ராகி களி எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறோம், நீங்கள் பாருங்கள், அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ராகி களி எப்படி செய்கிறதுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சருவத்தில் அரை சருவம் தண்ணி ஊற்றி உலக்காய வச்சுக்கணும். காய வச்ச பின்னாடி மாவு வந்து சருவத்தில் அந்த தண்ணியில் கொட்டணும். கொட்டின பின்னாடி துடுப்பு ரெண்டு துடுப்பு எடுத்துக்கணும். அந்த துடுப்பு எடுத்து போட்டு கிண்டணும். கிண்டிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி திரும்பவும் களிக்காக வச்சு கொஞ்ச நேரம் கிண்டணும். மூணு டைம் அப்படி தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டின பின்னாடி களி வந்து நல்லா கெட்டியாகும். கெட்டியாகின பின்னாடி மறுபடியும் ஒரு லாஸ்ட்டாக இன்னொரு டைம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டு நல்லா கட்டியாக ஆனதும் நாம் வந்து களி எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.